ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு ஹைதராபாத் ஸ்டைலில் ஒரு மெஜஸ்டிக் சிக்கன்னு சொல்லுவாங்க. ரெஸ்டாரண்ட்லலாம் செய்வாங்க. இது வந்து ஹோட்டலில் தான் கிடைக்கும் இந்த டிஷ்ஷு. வீட்டுங்களில் வந்து செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி அது வந்து போன்லெஸ் சிக்கனில் தான் செய்ய முடியும். அந்த சிக்கனை வந்து நான் வீட்டுக்கு வாங்குகிற அந்த சிக்கன் எலும்போடு தான் இருக்குது. இன்றைக்கி வீட்டுக்கு நம்ம வாங்குவோம் இல்லைங்களா, அரை கிலோ ஒரு கிலோ வாங்குவோம். எப்போவுமே வந்து கறி குழம்பு, பிரியாணி, கறி தொக்கு இப்படியே செஞ்சிட்டு இருந்தோம்னா போர் அடிக்கும் இல்லைங்களா. இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக செய்து பார்ப்போம். அதே ஸ்டைலில் நம்ம வந்து இந்த எலும்போடு இருக்கிற சிக்கனை வந்து செய்து பார்ப்போம். அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. மஞ்சள் போட்டு நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணு வடியில் நல்லா தண்ணி வடிகட்டி ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லி பார்ப்போம். நான் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேங்க. பெரிய சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம், ஒரு முட்டை, ஒரு முழு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா, ஒரு குட்டியாக ஒரு 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ரொம்ப வேண்டாம், கார மிளகாத்தூள் போட போகிறேன் நான், அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன் நான். இதை பூண்டை வந்து உரித்து பொடியாக அரிஞ்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சாத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், மிளகுத்தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இதுதான் உங்களுக்கு தேவையான பொருள். கார்ன்ஃப்ளவர் ஒரு 2.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அடுத்து கொஞ்சமாக தயிர், ஒரு 2 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு பால் எடுத்துருக்கேங்க. இந்த சிக்கன் வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்ப்போம். இந்த சிக்கனை வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பெருசு பெருசாக இருக்குது, குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு அரிஞ்சிட்டேங்க நான். இதில் வந்து ஒரு கழுத்து பீஸும் ஒரு 3 துண்டு தான் இருக்குது எலும்பு. இந்த பாருங்க, இந்த 3 துண்டு தான், வேறு எதுவும் எலும்பு இல்லை. ஓரளவுக்கு நான் நல்லா அரிஞ்சிட்டேன். இது எல்லாம் வந்து இதில் இந்த மஸ்ட்டு மசாலாவெல்லாம் நல்லா போட்டுப்போம். முட்டையை உடச்சி ஊற்றிப்போம். முட்டை உடச்சி ஊற்றியாச்சுங்க. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதுலேயே தனியாத்தூள், கார மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மிளகு, பால், தயிர்.
வீட்டில் லெமன் இருந்துச்சுன்னா போட்டுங்க. நான் வந்து இன்றைக்கி வினிகர் இருக்குது, அதனால் அது ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஊற்றுறேன். வினிகர் இல்லைன்னா இல்லை லெமன் ஜூஸ் போட்டுக்குங்க. இதில் வந்து தேவையான அளவு நம்ம வந்து அரை கிலோ சிக்கனுக்கு ஏற்ற உப்பு போட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலக்கிப்போம். நல்லா கை வச்சு கலக்கலாம். இதுலேயே வந்து கார்ன்ஃப்ளவரும் போட்டுப்போம். நல்லா கட்டி முட்டி இல்லாமல் கலக்கிட்டு சிக்கனில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாதுங்க. சிக்கன் எடுத்து அதில் போட்டுக்கலாம். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை பார்த்தீங்களா? இது வந்து கொஞ்சம் ஒரு 1 ஹவர் ஆச்சும் ஊறணும். அதனால தான் நான் வந்து மொதல் வேலையை இதை கலக்கிறத வந்து ஃபஸ்ட்டு காட்டுறேன். அப்புறமா என்னெல்லாம் தேவை, அரியிற வேலை மற்ற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம். இது வந்து நல்லா கிண்டி வச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். நீங்கள் காலைல சிக்கன் வாங்கின உடனே இந்த வேலையை செய்துட்டிங்கன்னா நல்லா ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் கூட ஊற. நான் இன்றைக்கி 1 மணி நேரம் தான் ஊற வைக்க போகிறேன், டைம் இல்லை. இங்கே டைம் இருந்துச்சுன்னா 2 மணி நேரம் கூட ஊற வைங்க. எவ்வளோ ஊறினாலும் ஊறிச்சுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சிக்கன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சியை வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சிடலாம். அரிஞ்சு வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்ப்போம். இது வந்து வீட்டில் செஞ்சால் டொமேட்டோ சாஸுங்க. இது ஏற்கனவே வந்து சோயா சாஸ் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டொமேட்டோ சாஸும் வந்து நான் இன்றைக்கி சிக்கன் செய்ய போகிறேன்னாலும் நேற்று செய்தேன். அந்த வீடியோ இன்னும் நான் போஸ்ட் பண்ணலை, வீட்டில் செஞ்சது. நீங்கள் வெளியே வாங்கினது இருந்துச்சுனாலும் ஒரு டீஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சுக்குங்க. பாருங்கள், நான் முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடியாக அரிஞ்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா பொடியாக அரிஞ்சுக்குங்க. பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பச்சை மிளகா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி, பூண்டு இதுவும் நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கைப்புள்ளி அளவு வந்து ஆஞ்சி நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஒரு 1 ஹவர் ஊறிடுச்சுங்க. எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறீங்களோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிருப்பேன். ஒரு இரும்பு கடாயை வச்சுப்போம், காயட்டும். ஒரு 100 கிராம் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து நல்லா கலக்கலாம். இந்த எலும்பாக இருக்கிற பீஸ்ட்டை ஃபஸ்ட்டு பொரிச்சிடலாம். கடையில் சாயெல்லாம் போடுவாங்கங்க. வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணி கொடுங்க. வெளியே ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து கலர்லாம் கலப்பாங்க. அதெல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வெளியே சாப்பிடும்போது கூட ரொம்ப வந்து கலர் போட்டிருக்காங்கன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, சாப்பிடாதீங்க. வெளியே போய் ரோடு கடையில் வந்து சிக்கன் 65லாம் வந்து ஒரு ஒரு முறை பார்க்கும்போது எனக்கு அப்படியே அடி வயிறே அப்படியே கலங்குற மாதிரி இருக்கும். அப்படியே வந்து ரோஸ் கலரில் அப்படியே ரத்த கலரில் வந்து பொரித்து கண்ணாடி பாக்ஸில் வச்சு ரோட்டில் விற்பாங்க. சுற்றி ஜனங்க வாங்கி சாப்பிடவும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ சாயத்தை போடுறாங்களே அப்படின்னு. நம்ம வாங்கி சாப்பிட்றதால தான் அவங்க விற்கிறாங்க. நம்ம வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி வந்து சாயம் போட்டிங்கன்னா வேண்டான்னு சொல்லி நீங்கள் வந்து நிறுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து விற்கிறதுக்கு வந்து சாயம் போடுறதை நிறுத்திடுவாங்க. நம்ம மேலே தான் மிஸ்டேக்கு. நம்ம வாங்குறத நிறுத்தினா அவங்க போடுறத நிறுத்திடுவாங்க. இந்த சாயம் வந்து நம்மளுக்கு கேன்சரை உருவாக்குதுங்க. இனிமேல் வருங்காலத்தில் கேன்சரே இல்லாத ஒரு உலகமாக இருக்கணும். நிறைய பேர் கேன்சரால் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் நம்ம கண்ணால் பார்த்துருப்போம் நம்ம வாழ்க்கையில். முடிஞ்ச அளவுக்கு சாயம் போட்டு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் திருப்பி விட்டுடலாம். அப்படியே ரொம்ப வந்து ஹார்டாக வந்து பொரிக்காதீங்க, ஓரளவுக்கு சாஃப்டாகவே இருக்கட்டும். ஒரு 4 நிமிஷத்தில் வந்து பொரிஞ்சிரும். ஒரு 2 நிமிஷம் ஆச்சு, இன்னும் 2 நிமிஷத்தில் எடுத்துடலாம். நான் இது வந்து போன்ன்றதுனால நான் கொஞ்சம் கூட கொஞ்ச நேரம் வேக வைக்கலான்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இதை போட்டேன். போன்லெஸ்ஸாக கிடச்சிதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி செய்யுங்க. அவ்வளோதான், பொரிஞ்சிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். நல்லா இந்த ஊற்றின அந்த 100 எண்ணெயிலேயே நம்ம வந்து எல்லா சிக்கனையும் பொரித்து எடுத்துடலாம். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுப்போம். 4 முறை போட வேண்டியது வரும் போலங்க. நான் பொரிச்சிட்டு காட்டுறேன்.
இதில் வந்து அழகு கம்மியாக இருக்கும், ஆனால் வந்து ஆபத்து கிடையாது, ஆரோக்கியம் கண்டிப்பாக இருக்குது. அது யோசிச்சுக்குங்க. பொரிஞ்சிடுச்சு, இதையும் எடுத்துடலாம். பாருங்கள், இன்னும் 2 ஷிஃப்ட்டுக்கு வரும் போல். கறி வெந்திருக்கா பார்ப்போம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்குதுங்க. பாருங்கள், அப்படியே நசுங்கோன்னே நசுங்குது, நல்லா வெந்துருச்சு. மூணாவது ஷிஃப்ட்டையும் எடுத்துடலாம். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடலாம். இந்த கலக்கின கிண்ணத்தில் வந்து மசாலா இருக்கும் இல்லைங்களா, அது வேஸ்ட்டு பண்ண வேணாம். இது வந்து தனியாக கலக்குவாங்க. அதுக்கு பதில் நம்ம வந்து இதை இந்த மசாலாவே யூஸ் பண்ணிக்கலாம். நாலாவது ஷிஃப்ட்டும் பொரித்து எடுத்தாச்சுங்க. அவ்வளோதான். கடைசின்றதுனால அது வந்து நிறம் மாறின மாதிரி இருக்குது, ஆனால் கரெக்டான பக்குவம் தான். இப்போ வந்து இதில் வந்து மெதுவாக அந்த மண்டியெல்லாம் எடுத்துடலாம். அப்படியே பீராஞ்சி எடுத்துருவோம். கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். அதே ஆயிலில் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இந்த பாருங்கள், இந்த மண்டியெல்லாம் அப்படியே வந்து பீராஞ்சி எடுத்துடலாம். அதில் அப்படியே நல்லா க்ளீனாக எடுத்தாச்சு. இப்போது இதுலேயே வந்து நம்ம வந்து பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். தீயை வந்து கொஞ்சம் குறைச்சே வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஹீட்டாக இருக்குது, நான் வந்து குறைச்சி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்து இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. நல்லா வதக்கிடலாம். இதுலேயே வெங்காயத்தை எடுத்து போட்டுப்போம். நல்லா வதங்கிச்சா பார்ப்போம்.
வதங்கிருச்சுங்க. நுர அடங்க போகுது. வெங்காயம் வந்து நான் கொஞ்சம் நிறையவே போடுறேன். வெங்காயம் ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும் வீட்டில், அதனால் நான் நிறையவே போடுறேன். நான் வந்து ஒரு 300 கிராம் வெங்காயம் கிட்ட உரிச்சி அரிஞ்சிருக்கேன். நல்லா வதக்கிடலாம். ரொம்ப பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்தில் வதக்கிடலாம். இந்த எண்ணெயும் வேஸ்ட் ஆகாமல் இன்றைக்கே வந்து செலவாயிரும். கடையிலலாம் பொரிச்ச எண்ணெயிலேயே திரும்ப திரும்ப மொண்டு ஊற்றி செய்வாங்கங்க. அதெல்லாம் வந்து சுகாதார கேடு, உடம்புக்கு நல்லது கிடையாது. இது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டமான டிஷ் கிடையாது. நீங்கள் தாராளமாக வீட்டில் செய்யலாம். வதங்கின பிறகு காட்டுறேன். நல்லா வதக்கி விட்ருங்க. நான் ஆயிலே ஊற்றலைங்க, அதே ஆயிலே தான் செய்கிறேன் பாருங்கள். சிக்கன்லேயே வந்து பொரிக்கும் போது ஒரு ஆயில் வெளியேறும், அதனால தான் வச்சு ரெண்டாவது ரீயூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த சிக்கனில் இருக்கிற கொழுப்பும் வந்து கரைஞ்சி வரும். அதனால தான் வந்து நான் வந்து கொஞ்சம் லிமிட்டாகவே ஊற்றினேன். ஒரு 100 எண்ணெயிலே பாருங்கள், நம்மளுக்கு இவ்வளோ சிக்கனும் பொரிச்சாச்சு, வெங்காயமும் வதக்கியாச்சு. 100 எண்ணெயிலே அந்த டிஷ்ஷை செஞ்சு முடிச்சாச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்தில் வதங்கிடும். ஏற்கனவே சிக்கனில் உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த வெங்காயம் மசாலாவுக்கு மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு தாங்க போடுறேன் நான். இதை போட்டுருங்க, நல்லா வதங்கட்டும். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போடலாம். நான் கொஞ்சமாக தாங்க போடுறேன். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். ஓவர் காரம் போடாதீங்க, சின்ன பசங்க சாப்பிட்டுச்சுன்னா சாப்பிட முடியாமல் போயிடும். பச்சை மிளகா காரம், பெப்பர் காரம்லாம் தூக்கலாகிடும். அவ்வளோதான், கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த வந்து தக்காளி சாஸ் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கிண்டி விட்ருவோம். இந்த கறி போட்ட மசாலா இருக்கு இல்லைங்களா, அதை இதில் ஊற்றிக்கலாம். தனியாக வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கலக்கி ஊற்றுவாங்க. நான் இது இந்த மசாலா எல்லாமே இருக்குது இந்த மசாலாவில், அதனால் நான் இதையே யூஸ் பண்ணுறேன். கரெக்டாக நீங்கள் கலந்து அதில் மசாலா இல்லைன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு கலந்துக்குங்க. கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம். அதுலேயே கட்டியாக இருக்குது. ஒரு டீஸ்பூன் அளவு ஊற்றினா போதும்.
அப்படியே நல்லா சுருண்டு வரட்டும். உண்மையாலுமே இது ஒரு வித்தியாசமாக இருக்குங்க டிஷ்ஷு. ரெஸ்டாரண்ட்டில் வந்து அஜினாமோட்டோ போடுவாங்க. நம்ம அது போடுறதுக்கு பதில் அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டுடலாம். தேவைன்னா போட்டுங்க, அந்த டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். இல்லைன்னா போடாமல் கூட விட்டுடலாம். நம்ம அந்த டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கறதுக்காக நம்ம வந்து சர்க்கரை ஒரு கால் டீஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். நான் கொஞ்சம் ஜூஸியாகவே செய்ய போகிறேன். அதனால் இந்த சிக்கன் எடுத்து போட்டுடலாம். கரெக்டாக இருக்கும். இப்போது நல்லா கலக்கி விட்டுடலாம். வேலை ஜாஸ்தி மாதிரி தெரியுங்க, கிடையாதுங்க. நம்ம 65 போடுற மாதிரி தான் இது. 65 மசாலா போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பொரிச்சிட்டு சாப்பிடுவோம் இல்லைங்களா? இந்த எக்ஸ்ட்ரா அந்த மசாலா வேலை தான், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச மாதிரி இருக்கும். என்றைக்குன்னா ஒரு நாள் செய்யலாம், தப்பு இல்லை. கொத்தமல்லி போட்டுக்கலாம். நான் நிறையவே கொத்தமல்லி எவ்வளோ யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, நிறையவே போட்டிருங்க கொத்தமல்லி. இது இப்படி தான் செய்யணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நம்ம ஆரோக்கியமாக எப்படி வேணால் செய்யலாம். ஆனால் ஹெல்த்தியாக இருக்கணும், அதுதான் முக்கியம். அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு. எடுத்து சாப்பிட வேண்டியது தான். பிளேட்டில் வச்சிடலாம். ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செய்து காமிச்சிருக்கிறேன். ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. இதில் எந்த வித கலரும் கிடையாதுங்க. ரொம்ப ஹெல்த்தான ஒரு டிஷ் இது. பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக டேஸ்ட் அருமையாக இருக்கும். வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். பச்சை மிளகா சும்மா அழகுக்கு தாங்க வச்சுருக்கிறேன், ஏதோ வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.